இப்போ வந்து நம்ம வாலு இது இது எல்லாமே நம்ம பார்த்தா பார்த்தாச்சுங்க சார். இப்போ இன்னும் பூர்த்தியாகாமல் இருக்கிறது வந்து நம்ம வெளியே வந்து கேப் அடைச்சிட்டு பெயிண்ட்டு கொடுத்துருவோம் இல்லைங்களா?
ம்.
அது டெரகோட்டா பெயிண்ட் கொடுத்துருவோம்.
ஆமாம். ம்.
நீங்கள் ஃப்ளோருக்காக என்ன ஏற்பாடு பண்ணியிருக்கீங்க?
ஃப்ளோருக்கு வந்து ஆத்தங்குடி டைல்ஸ் தான் பண்ணியிருக்கோம்.
ஆ சரிங்க சார்.
அது வந்து ஒரு மூணு மாதம் முன்னாடியே போய் அட்வான்ஸ் கொடுத்துட்டு சைஸ் ரூம் சைஸ் சொல்லிவிட்டு டிசைன் சொல்லிவிட்டு இப்போ ரெடியாக இருக்குது.
ஆர்டர். சரிங்க சார். ம். சரிங்க சார். ஆ.
நம்ம இங்கே எல்லா ஒர்க்கையும் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு கடைசியாக ஃபைனல் டச் வந்து டைல்ஸ் ஒட்டுறது தான்.
ஆ. athangudi tile. இப்போ athangudi tile போடுறதுக்கும் நம்ம ஒரு நார்மல் டைல் போடுறதுக்கும், அதாவது செராமிக் டைல் போடுறதுக்கும் என்ன நீங்கள் வித்தியாசம் இருக்கும்னு சொல்லி நினைக்கிறீங்க?
ம். ம். அதாவது எப்படி சொல்கிறதுனா, நாங்கள் போய் இந்த கதவு களையும் போது பார்த்தீங்கன்னா அந்த காலத்துலேயே எல்லாம் அதான் பண்ணி வச்சுருக்காங்க.
ம். ஆ ஆ அதான் நீங்கள் ஆமாம் ஆமாம்.
காரணம் இல்லாமல் எதையும் செய்ய மாட்டாங்க இல்லையா? அது அதில் இங்கே என்ன அது அது எதனால் வந்து அந்த அந்த டைல் அன்னைக்கு யூஸ் பண்ணாங்க? ஏன்னா காங்கிரீட்டே போட்டிருக்கா, காரையே போட்டிருக்கலாம் அன்னைக்கு.
ஆ கண்டிப்பாங்க சார். ஆ.
அந்த ஆத்தங்குடி டைல்ஸ் ஏன்னா ஹோம் மேடு மாரி அது மேனுவலாக தான் பண்ணுறாங்க.
ம் ம். ஆ.
அதில் கலக்கிற கெமிக்கல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இயற்கையானதாக மிக்ஸ் பண்ணுறதா சொன்னாங்கன்ட்டு அப்புறம் நேராக அங்கே போய் அங்கே அவங்ககிட்ட என்ன பண்ணுறாங்க என்ன செய்கிறாங்கன்னு கேட்டு அதில் எந்த பெஸ்ட்டு கம்பெனின்னு கொஞ்சம் அனலைஸ் பண்ணி அது தேடி அதுவும் உங்ககிட்ட தான் கேட்டேன் நான்.
ஆ. ஆமாம் ஆமாம். ஆ. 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 நிலா athangudi tile நம்ம தான் கொடுத்துருக்கோம்.
ஆத்தங்குடி
அது நம்மளோட வீடியோவில் லிங்க்ல நான் தாரேன் இல்லை, அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன குடிசை மாதிரி தான் இருக்கும்.
குடிசை மாதிரி தான்
அப்போ இயற்கையாக வந்து தயார் பண்ணுறதை நீங்கள் பார்த்துருக்கீங்க.
பார்த்தோம்.
அதனால சார் அங்கே தான் ஆர்டர் கொடுத்துருக்கீங்க.
அங்கே தான் ஆர்டர் கொடுத்துருக்கோம்.
ஓகே ஓகேங்க சார்.
இது முடித்தோடனே நம்ம ஃபைனல் ஒர்க் அதுதான்.
சரிங்க சார், சரிங்க சார்.
முடிச்ச வாட்டி வாங்க, கம்ப்ளீட்டாக இன்னொரு தடவை ஃபினிஷிங் வந்து அழகாக இப்போ இப்போ காட்டுறதுக்கும் ஃபினிஷிங் ஒன் வாட்டி காட்டுறதுக்கும் வேரியேஷன் இருக்கும்.
இருக்கும், கண்டிப்பாக வீடியோ போடுவோம். சாரும் இப்போ வந்து ம். ஆ ஓகேங்க சார்.
அப்போ இன்னொரு தடவை வந்து பாருங்கள். சரி,
இதில் ஒரு முக்கியமான விஷயத்தை நானும் சொல்ல விரும்புகிறேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, சாரோட முகத்தை வந்து நான் இன்னைக்கு தான் பார்க்குறேன். என்னோட முகத்தை வந்து நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க.
வீடியோவில் பார்த்துருக்கோம்.
இப்போ நம்ம வந்து கல் கிடைக்கிற கம்பெனி சொல்லியிருக்கிறோம். அதே மாதிரி சார் வந்து ஆத்தங்குடி நிலா ஆத்தங்குடி டைல்ஸில் போய் டைல்ஸ் வாங்கியிருக்காங்க. இது விஷயமா நான் பொதுமக்கள்கிட்ட இருந்து இது வரைக்கும் எந்த ஒரு காசும் வாங்கலை. இல்லை,
இது வரைக்கும் எங்களுக்கு அந்த அந்த தொந்தரவு எதுவும் இல்லை எங்கேயும்.
ஆமாம், ஒரு புரோக்கரேஜ் மாதிரி புரோக்கர் மாதிரி நம்ம செயல்படுறது கிடையாது. ஒரு பொது சேவையாக தான் நான் வந்து செஞ்சுட்டு இருக்கேன். அதுதான் சொல்ல வந்தேன். அது உண்மையா பொய்யான்னு மட்டும்.
அது இல்லை, அது வந்து நான் வீடியோ நிறைய வீடியோ பார்த்தோம்.
ஆ ஆ சரிங்க சார்.
அதில் யார் சரியான தகவலை தெளிவான விஷயத்த சொல்கிறாங்கங்கிறது ஒரு விஷயம் இருக்குது இல்லையா?
ஆ சரிங்க சார்.
அந்த விஷயத்த உங்கள் வீடியோ பார்த்துட்டு புரிஞ்சுக்கிட்ட பிற்பாடு தான் உங்களை கூப்பிட்றோம்.
ம். சரிங்க சார், சரிங்க சார்.
ஸோ இவர்கிட்ட விஷயம் இருக்குது, இவர்கிட்ட நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கலாம்.
ஆ. சரிங்க சார்.
அப்போ இவர்கிட்ட இவர் வந்து நம்மளை நம்மளை பேர் நிறைய பேர் இவர் இவரை வச்சு எடுத்துருக்கலாம், அவங்களோட அனுபவம் என்னன்னு தெரியும்னு உங்களை கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து அங்கே இவங்களுக்கே ஃபோன் பண்ணேன்.
ம். ம்.
டைல்ஸ் கடை அப்படி தான் பண்ணணும்.
சரிங்க சார். ம்.
இன்றைக்கி வரைக்கும் எந்த தொந்தரவும் இல்லாமல் நாங்கள் வீடை கட்டி முடிக்க போகிறோம்.
<laughs> கண்டிப்பாங்க சார். ஓகே, நன்றிங்க சார்.